ஒழுவுடைய தண்ணீர் அடையும் அளவுக்கு கியாமத் நாளில் முஃமினுடைய அணிகலன்கள் இருக்கும். அதாவது உறுப்புகளில் எந்த பகுதி வரை ஒழுவுடைய தண்ணீர் சென்று அடையுமோ அதுவரை அணிகலன் அணிவிக்கப்படுவார்கள் என்று தன் நேசர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் கேட்டதாக ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒரு முஃமின் ஒழு செய்யும் பொழுது அவர் வாய் கொப்பளித்து விட்டால் அவர் வாயின் அனைத்து பாவங்களும் கழுவப்படுகிறது. அவர் முகம் கழுவியவுடன் முகத்துடைய பாவங்கள் கழுவப்பட்டு அவருடைய கண்ணின் இமை முடிகளில் வேரிலிருந்து வெளியேறிவிடுகிறது. கைகளை கழுவினால் கைகளுடைய பாவங்கள் கழுவப்பட்டு நகங்களுக்கு கீழிருந்து வெளியேறிவிடுகிறது. அவர் தலைக்கு மசஹ் செய்தால் தலையின் பாவங்கள் கழுவப்பட்டு காதுகளிலிருந்து வெளியேறிவிடுகிறது. அவர் கால்களை கழுவியவுடன் கால்களின் பாவங்கள் கழுவப்பட்டு கால் விரல் நகங்களின் கீழிருந்து வெளியேறிவிடுகிறது. பிறகு அவர் மஸ்ஜிதிற்கு செல்வதும் அங்கு சென்று தொழுதால் அதிகமான சிறப்பிற்குரிய காரணமாக ஆகிவிடுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். லைக் செய்து கமெண்ட்ஸ்.